மற்றொன்று நம்முடைய ஒன்றிய அமைச்சர் நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு ட்வீட் போட்டிருப்பார் அதை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் அவர் நம்மளை பார்த்து கேட்குறாரு கல்வி பணத்தில் நிதியில் வந்து நீங்கள் அரசியல் பண்ணாதீர்கள் என்று சொல்கிறார்கள் ஸோ அவர் கேட்குற கேள்விகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஏங்க நாங்கள் வந்து மதர் டங்கை தானே நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம் மதர் டங்கில் நடத்துது அப்போ நீங்கள் எதுக்குறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி அவர் கேட்குறார் தமிழ் உணர்வு தாய்மொழி உணர்வு அப்படின்னாலே ஒட்டுமொத்த இந்தியாவிலே மற்ற மாநிலத்திற்கெல்லாம் எடுத்துக்காட்டாக நம்மை பார்த்து மற்ற மாநிலங்கள்லாம் பெருமை பேசிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நைன்டீன் தேர்ட்டிஸில் நைன்டீன் சிக்ஸ்டீஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதற்கான போராட்டத்தெல்லாம் முன்னிட்டு இதில் ஜெயித்து ஜெயிச்சு தான் வந்து தமிழ் உணர்வை நாம் வந்து கொண்டு வந்திருக்கிறோம் ஸோ அவர் அதை மையப்படுத்தி அவர் சொல்லும்போது தமிழில் இன்னைக்கு நாங்கள் பாடம் சொல்லி தருவது தமிழ் மீடியம் கொண்டு வருது அதே நேரத்தில் அறிவியல் சார்ந்து அதே நேரத்தில் ஆங்கிலத்திலையும் அந்த பிள்ளைங்கள் புலமை வாய்ந்ததாக இருக்கணும் என்பதற்காக தான் பேருங்க அண்ணா கொண்டு வந்த அந்த இருமொழி கொள்கை அப்படிங்கிறத கைப்பிடி கடைபிடித்து இன்றைக்கி அடுத்த கட்டத்திற்கு நம்முடைய தமிழ்நாடு முன்னேறிக்கிட்டே இருக்குது அவர் சொல்ல டெக்ஸ்ட் புக் கூட நாங்கள் வந்து தாய்மொழியில் தான் நாங்கள் கொடுக்கலான் இருக்கிறோம் நாங்கள் அப்போ அதுக்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கீங்களா என்று கேட்கிறார் டெக்ஸ்ட் புக்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தமிழக அரசினுடைய பாடநூல் கழகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாடநூல் கழகம் எல்லாத்துக்கான புத்தகத்தை ஒரு ஒரு ஆண்டும் எப்படி அச்செடுத்து கொடுக்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும் அது மட்டும் இல்லாமல் கடந்த நம்ம சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபேர் அதில் வந்து ஒரு எங்களுடைய பாடநூல் கழகத்தின் மூலமாக நம்ம மாண்புக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மெடிசனா இன்ஜினியரிங்கா இது எல்லாத்தையுமே தமிழே கொடுக்கலாம் என்கிறதுக்கு அதை நாங்கள் தமிழில் மொழிபெயர்ப்பு கொடுத்தது வெரி வெரி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தான் அதுவும் குறிப்பாக மெடிசன் என்று வரும்பொழுது இதை சார்ந்து படிக்கணும் வடநாட்டை பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்க அனாட்டாமி அப்படிங்கிறதுலாம் அப்படியே ஹிந்தியில் அநாட்டாமின்னு எப்படி அப்படியே தான் வந்துச்சு ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அனாட்டமி என்பதை நாங்கள் எப்படி மொழிபெயர்க்கணும் இது உடற்கூறு என்று நாங்கள் மொழிபெயர்க்கும் இந்த மொழிபெயர்ப்பு சரியான முறையில் தமிழில் மொழிபெயர்த்து அதனால நீங்கள் எங்களுக்கு டெக்ஸ்ட் புக் இதில் வந்து மக்கொண்டுங்கிறது நீங்கள் சொல்லணும் அவசியம் இல்லை இதை நாங்கள் ஏற்கனவே நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கின்றோம் நாங்கள் இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லும்போது நாங்கள் எல்லாத்துக்குமான ஒரு இன்க்ளூசிவ் எஜுகேஷன் கொடுக்கணும் ஆரோன்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கினீங்க நாங்கள் அதை ஏற்கனவே நாங்கள் அதை கொடுத்துட்டு தான் இருக்கோம் எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிற வகையில் நான் வந்து அவங்கள்ட்ட திருப்பி நான் கேட்க விரும்புது ஒன்னே ஒன்று தான் அப்படிங்கிற திட்டத்தை எதுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கணும் இல்லை யார் முத முதல்ல கொண்டு வந்தால் இந்தியாவில் புதுமை பெண் திட்டம் யார் கொண்டு வந்தா தமிழ் புதல்வன் திட்டம் யார் கொண்டு வந்தா நான் முதல்வன் யார் கொண்டு வந்தா இல்லன்னு தேடி கல்வின்னு கலிஃபோர்னா யூனிவர்சிட்டிலேயே நம்ம சர்டிஃபை பண்ணி இதே மாதிரி மற்ற மாநிலங்களும் கம்பேர் பண்ண நீங்கள் வந்து இதை கடைப்பிடிக்குன்னு சொல்கிறாங்க அதை யார் கொண்டு வந்தால் ஸோ இது எல்லாமே நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்தது தான் நாங்கள் வந்து இன்னைக்கு முழுமையாக நாங்கள் கடைபிடித்து கொண்டிருக்கின்றோம் ஆக எல்லோருக்கும் எல்லாம் இன்க்ளூசிவ் இந்த ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு எஜுகேஷன் கொடுக்க வேண்டும் ஒரு ஆசையின் காரணமாகத்தான் இன்றைக்கு நம்முடைய ஜிஇஆரே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து அதிகமாக சென்றிருக்கிறது என்று நீங்கள் பார்க்க முடிகின்றது நாங்கள் எங்களுக்கான ஒரு எதிர்ப்பு என்பது என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி நாங்கள் எதிர்ப்பதற்கு காரணம் அதில் இருக்கின்ற சரத்துகள் சிலது நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையில்லாதாக இருக்கின்றது ஆல்ரெடி வி ஆர் பெர்ஃபார்மிங் ஸ்டேட் நாங்கள் பெர்ஃபார்மே பண்ணாமல் ரொம்ப நாங்கள் வந்து கீழே போயிட்டு போனோம் நேற்றை நீங்கள் ஒரு ஆங்கில பத்திரிகையில் பார்த்துருக்கலாம் அவங்க சொல்லிக்கிற அந்த எஸ்எஸ்சியில கிட்டத்தட்ட இருபது காம்பௌண்டில் பத்தொம்போது காம்பனண்ட் பதினெட்டு காம்பரெண்ட்ல நம்ம அதிகமாக இருக்கும் நம்பர் ஒன் கேரளா இருக்குது நம்பர் டூ நம்பர் இருக்கும் நம்ம மிக்கல ஸோ இப்படி ஒரு பெர்ஃபார்மிங் ஸ்டேட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நிறுத்துவது முதல்ல நியாயம் தானே மாநில சுயாட்சின்னு சொன்னேன் கண்கரன் லிஸ்ட் ஒத்திசைவு பட்டியலெலாம் என்ன முதல்ல அதோட அர்த்தம் என்ன நீயும் பேசுங்க நானும் உட்காந்து பேசுவோம் பேசி உங்களுக்கு எது உங்கள் மாநிலத்துக்கு தேவையோ அதுக்கு

எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதில் சொல்ற மும்மொழி கொள்கைங்கிற திட்டமாக இருந்தாலும் சரி உங்களுடைய கரிக்குலம் ஃப்ரேம் ஒர்க் ஆகின்ற ஃபைவ் ப்ளஸ் த்ரீ ப்ளஸ் த்ரீ ப்ளஸ் ஃபோர் என்கின்ற அந்த கரிக்குலம் ஃப்ரேம் இதெல்லாம் பிள்ளைகளுக்கு மன உளைச்சல் மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு வந்து நான் வந்து எக்ஸாம் நடத்த போறேன் அந்த குழந்தை அதில் பாஸ் ஆகினா ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் டைம் தானே உடனடியாக அந்த பிள்ளைகளை பாஸ் பண்ணி அடுத்தது இது கொண்டு வா அப்படின்னா அங்கேயே ரீட்டைன் பண்ணு அப்படின்னா ஆர்டிஏ ஆக்ட் ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் ஆள் பாஸ் சொல்லி அடுத்தது கொண்டு தான் உங்களுடைய ஆக்டே இருக்கு நீங்களே அதை முரண்பட்டு முரண்பட்டு இந்த மாதிரியான ஆறாம் பிள்ளை வந்து குலக்கல் கல்வி எப்படியாச்சும் கொண்டு வரணுங்கிற மாதிரியான ஸோ இது எந்த விஷயத்துலையும் ஏமாந்து விடக்கூடாது என்பதில் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும் எங்களுடைய கருத்துக்களை எடுத்து சொல்கிறோம் கருத்துக்களை எடுத்து சொல்லும்போது நீ இவ்வளோ கருத்து சொல்கிற தம்பி ஆனால் நீ வந்து பர்ஃபார்மன்ஸே இல்லையேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்லி நாங்கள் ஏற்றுக்கலாம் நாங்கள் இவ்வளோ கருத்துக்களை சொல்லும் இதை தாண்டி ஒரு பெர்ஃபார்மிங் ஸ்டேட்டாக நாங்கள் போகும்போது நீங்கள் நல்லா பண்ணுறீங்க நீங்கள் உங்களுக்கு அதிகப்படியாக நிதி தரேன் உங்களுடைய மாடலை நாங்கள் அடுத்த இந்தியாவுக்கு மற்ற மாநிலத்துக்கு நாங்கள் கொண்டு போகிறோம் தமிழ்நாடு மாதிரி அவங்க அடுத்தவங்க கிராஸ் நிர்மட்ட அதிகமாக போகட்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சி அது நம்ம வந்து ஒரு ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி புரிதலான ஒரு பேச்சாக இருக்கும் ஆனால் நீங்கள் ஏதாச்சும் இதில் ஒரு சித்தாந்தத்தை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்கிற குறிக்கோள் தான் இருக்கின்றீங்க தவிர அந்த நிதியை ஒதுக்குறதுல நீங்கள் இப்படி தாமதப்படுத்தக்கூடாது ஒவ்வொரு ஆண்டும் சமகர சிக்ஷா அப்படின்னு வரும்போது இந்த எஸ்எஸ்சியை கண்ட ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்கிக்கிட்டே தான் வந்தீங்க நீங்கள் நீங்கள் சிக்ஸ்டி பர்சன்ட் நாங்கள் ஃபார்ட்டி பர்சன்ட் அதனால் பல திட்டங்கள் இந்த கூட்டத்திடக்குள்ளே அது சார்ந்து நாங்கள் திட்டத்தை நாங்கள் ஒதுக்கி நாங்கள் ஆனால் இப்போ நீங்கள் பணத்தை நீங்கள் நிறுத்துறீங்கன்னு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூற்றம்பத்தி ரெண்டு கோடி நிறுத்துறேன்னு நீங்கள் சொல்லி முதல் நியாயம் தானா அதேமாதிரி ஒவ்வொரு என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் இதனால் பதினஞ்சாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் இன்றைக்கி வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க வாழ்க்கைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குன்னு நினைக்கிறீர்கள் இது நியாயம்தானா என்கின்ற கேள்வியை தான் நம்முடைய மாண்புமிக மாண்புமிகு ஒன்றிய அமைச்சருக்கு நான் வைக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்க வேண்டும் அதனால் தான் இன்றைக்கு நம்முடைய பத்திரிகை துறை ஊடகத்தை விசாரணை நண்பர்கள் உங்களையும் அழைத்து என்னுடைய கேள்வியாக அவரிடம் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கேன் நான் சமீபி ஒத்துக்களை என்ன ஒத்துக்கிட்டான் பண்ணணும்னு சொல்லுவாங்க இப்போ அவங்க வேறு நிதி கொடுக்கிறதா தமிழ்நாட்டை பொறுத்தவரை உங்களுக்கே தெரியும் பல வரலாறுகள் இருக்கின்றது பல நேரங்கள் நம்ம போராடி போராடி தான் எல்லாத்தையுமே பெற்று உடனே அவங்க கொடுக்கல இந்திய போராட்டமாக இருந்தாலும் சரி இடஒதுக்கீடு பிரச்சனையாக இருந்தாலும் சரி இப்போ வரைக்கும் அனைத்து சாதீன இருந்தாலும் சரி எல்லா விதத்திலையும் நம்ம நியாயமாக போய் வைக்கிறோம் கருத்தை நியாயமாக வைக்கும் பொழுது அதில் நாம் வெற்றி பெற்று தான் வருகின்றோம் கண்டிப்பாக மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வெற்றி என்பது இதிலும் அடங்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது இந்த விஷயத்தை வச்சு அரசியல் செய்ய முயற்சிக்கிறாங்களா அவங்க நம்மளை பார்த்து சொல்கிறாங்க பட் நாங்கள் சொல்கிறது ஒன்னே தான் நாங்கள் இவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது அரசியல் யார் செய்ய பார்க்கிறார் என்பதை பொதுமக்களே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அதனால் இதில் நீங்கள் அரசியல் கலக்காமல் நான் அவர்களுக்கு ஒன் டு ஒன் அவர்கிட்ட உட்காந்து என்ன என்னருக்கு நீக்சப்ட் பண்ணுறேன்னு சொல்ல வேண்டியது வித்இன் ஆஃப் அன் அவர் அவங்க நான் பணத்தை ரிலீஸ் பண்ணிவிட்டேன் இது ஒன்று மேட்டர் ஆஃப் டைம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குன்னே தவிர ஹீ இஸ் ஆல்சோ ஃப்ரம் அ நான் ஹிந்தி ஸ்டேட் அவருமே ஒரிசாங்கிறது ஒரு நான் ஹிந்தி ஸ்டேட்டில் தான் வர்றாரு அவருக்கு அதோட மோடி தெரியும் ஆனால் அவருக்கு என்ன நிர்பந்தம் நிர்பந்தம்னு தெரியல அவர் இது போன்ற ஒரு நடவடிக்கை எடுக்கும் பொழுது நான் அதுக்கு வைக்கின்ற வேண்டுகோள் கட்சிக்கு நாங்கள் பணம் கேட்கல கிட்டத்தட்டமாக எங்களுடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல லட்சம் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்து தான் நாங்கள் பணம் கேட்கின்றோம் புதிதாக பணம் கேட்கவில்லை நீங்கள் ஒவ்வொரு வருடமும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே ஒருங்கிணைந்த அந்த ஆர்எம்எஸ்சி எம்எஸ்சி எஸ்எஸ்சி இருந்ததெல்லாம் ஒன்று சேர்ந்து எஸ்எஸ்சின்னு கொண்டு வந்ததாக நீங்கள் பணத்தை கொடுத்துட்ருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் தான் என்னிபிங்கிற ஒரு கான்செப்டே வருது ஆனால் என்னஇபி நீங்கள் சேர்த்துக்கிட்டா தான் இதை தருவேன் சொல்வது அது எந்த விதத்தில் நியாயம் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் சார் மகாவிஷ்ணுவோட அது ஏற்கனவே உக்கே தெரியும் மாட்டுத் சார்ந்திருக்கின்ற அந்த சங்கம் வந்து ஒரு புகார் கொடுத்துருங்க அதன் அடிப்படையில் அவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் அது நீ காவல்துறையும் அவங்களும் சேர்ந்து அதை எடுக்க வேண்டிய ஒரு முடிவாக ஆனால் ஒன்று மட்டும் நான் பார்க்கின்றேன் இந்த பரபரப்பான செய்திகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதற்கு காரணம் யார் என்ன ஒன்று ஆக்சிடென்ட் அதுக்கு ஒரு என்கொயரி போடும் அந்த என்கொயரி மூலமாக இது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஆனால் இதெல்லாம் இதை கோர்ட்டு இதை வேற விதமான ஒரு டைவர்ஷன் அவங்க கொண்டு போடும்பொழுது எனக்கு என்னன்னா நான் இவ்வளோ நிதி கேட்குறேன் இவ்வளோ டேட்டா வச்சு நான் நிதி கேட்குறேன் இந்த நிதியை தருவதுங்கிற கான்செப்டே எல்லாரும் விட்டுட்டு இப்போ நேராக இந்த இதுக்கு வரும் பொழுது எனக்கு இதை சார்ந்து எனக்கு என்ன தோணுதுன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சர் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து மாணவர்களுக்கான அந்த அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய வேலையை இந்த அன்பில் மகேஷ் பண்றான் உட்ட எல்லாத்தையும் படிக்க வச்சிருவான் போலக்கி அப்படிங்கிற ஒரு கோபம் சில கூட்டத்துக்கு இருக்குதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு இருக்கின்றது எங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது தான் படிக்காத மேதை ஒருவரை காட்டுகிறேன் என்று யாராவது சொன்னால் படித்த லட்சம் பேரை காட்டுவோம் என்று நாம் சொல்வோம் அதற்கு கல்வி அவசியம் என்று சொல்லியிருக்கார் அந்த இலக்கை நோக்கி நோக்கி நான் கண்டிப்பாக நான் என்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கேன் எங்களோடய டேட்டா வச்சு நம்ம சொல்கிறோம் சார் பட் ஆனால் மகாவிஷ்ணு மேற்றம் மட்டும் எடுத்து பாஜக தலைவர்கள் விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு உங்களுடைய பணம் கேட்கறதே பா பாரதிய ஜனதா அரசாங்கத்தை தானே கேட்குறேன் நான் தான் சொல்கிறேன் இதையும் அதையும் முடித்து போடாமல் இதுக்கு நாங்கள் என்ன ஆக்ஷன் எடுக்குமோ அதை நாங்கள் ஆக்ஷன் நாங்கள் எடுப்போம் உங்ககிட்ட கேட்குற பணத்தை பற்றி நீங்கள் பேசுங்க இது வரைக்கும் அதை பற்றி நீங்கள் வாங்க திறக்க மாட்டேங்கிறீங்களே இவ்வளோ டேட்டாஸ் எல்லா பத்திரிக்கை துறை ஊடகத்தில் சார்ந்திருக்கிற நம்பர்கள் நண்பர்கள் நமக்கே தெரியுது நீங்கள் இவ்வளோ பெர்ஃபார்மிங் பண்ணுறது ஐம்பத்தி மூணு அறுபத்தி ரெண்டுங்கிற அளவுக்குலாம் வந்துடுச்சு நீங்கள் கிராஸ் இன்ரோல்மெண்ட் ரேஷியோ பல திட்டங்களை ஒன்றிணைத்து இப்படி கொண்டு வரும்பொழுது அது சார்ந்து யாருமே அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க அதான் அப்படியே எனக்கு வேதனைக்குரிய இருக்குது அதனால் அதை தயவுசு டைவர்ட் பண்ணால் முதல்ல பணத்தை சார்ந்து நிதி சார்ந்து என்னவோ அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லலாம் ஆமாம் இன்னைக்கு வந்து ஏற்கனவே நம்ம பொதுவாக நம்ம ஆசிரியர் சங்கங்களை பொறுத்த அவருடைய உணர்வுகளை ஒவ்வொரு ஆண்டும் ஒரு விதமான பண்ணும் ஏதாவது கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணணும் இந்த முறையும் அதே மாதிரி கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு வகையான கோரிக்கைகள் அவர்களிடம் வைத்தார்கள் அதில் பன்னிரெண்டு வகையான கோரிக்கைகளுக்கு நம்ம என்ன செய்வோம் அது எப்படி செய்வோங்கிறது நம்ம அவங்கள்ட்ட எழுத்துப்பூர்வமாக கொடுத்துட்டோம் பட் இருந்தாலும் இன்றைக்கு ஒரு அடையாள ஆர்ப்பாட்டமாக அதை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் அதில் அவங்க என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறார்கள் என்பதை பார்ப்போம் அதை பார்த்து எங்களை பொறுத்த பக்கத்துலேயும் நம்முடைய ஆசிரியர் சங்கம் கோரிக்கையை பார்த்து காதை மூடிட்டு இந்த பக்கம் ஓடுறத கூட்டம் நம்ம கிடையாது அவளை அழைத்து பேசி அதை எது செய்ய முடியும் இப்போ எது செய்ய முடியும் எது காலதாமதம் என்பதை நாங்கள் தொடர்ந்து அதை வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கின்றோம் அவள் அவருடைய உணர்வுகளை மதிக்கும் விதமாக தான் இதை நாங்கள் பார்க்கின்றோம் இப்ப வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமெரிக்காவில் அந்த பல்வேறு பணிகள் இருந்தது என்று சொன்னாலும் இது சார்ந்த ஒரு கைட்லைனை வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் ஆக அது சார்ந்த கைட்லைன்ஸை நம்ம வித்தின் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து அந்த எப்படி விதிமுறைகள் கடைபிடிக்க வேண்டும் ஒரு பள்ளி கொடுத்ததுக்கு யார் வர வேண்டும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் பேக்ரவுண்ட் எப்படி செக் பண்ண வேண்டும் என்கின்ற ஒரு கைட்லைன்ஸ் வந்துச்சு என்று சொன்னால் உள்ளபடியே அங்கே பணியாற்றக்கூடிய எங்களுடைய அதிகாரிகளாக இருந்தாலும் சொல்லி எங்கள் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அது மிகப்பெரிய ஒரு ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்று நாங்கள் ஒரு கிராமங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கு அந்த குழந்தைகள் வந்து காட்டு அவங்களுடைய பாதுகாப்பு கூட ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போய் பார்த்துட்டு வந்தேன் அப்ப பார்க்கும்போது அவங்க வில்பட்டி ஏதோ ஒரு பக்கத்துல இருந்து ஸ்கூல்லேருந்துலாம் வர்றாங்க அவங்களுக்கு நீங்க சொல்ற மாதிரி இங்க இருக்கின்ற நம்முடைய அதிகாரிகளும் இங்க இருக்கு நம்முடைய மக்கள் பிரதிநிதிகள் சொல்லும்பொழுது சில நேரங்கள் காட்டு பகுதியில் வந்து விலங்குகள் நடமாட்டம் முழுதெல்லாம் இருக்கின்றது இதுக்கு சரியான இப்ப நம்ம இவ்வளவு பேசணும் இல்லையா நம்ம இப்ப எஸ்எஸ்சி ஒன் ஆஃப் த காம்பனன்ட் இருக்கு அந்த எஸ்காட்டிங் அப்படின்னு ஒரு காம்பனன்ட் இருக்கு அது எங்கன்னா குறிப்பா மலைப்ப பகுதியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிகிட்டு வரும் பொழுது அவளை அழைத்து வருவதற்கென்று ஒரு நிதி கொடுக்குறோம் இதுவும் பார்த்தீங்கன்னா இப்படி அந்த பிள்ளைங்க பயன்படும் அதுலேயும் கை வைக்கிறாங்க அவங்க ஸோ இப்படி எல்லா விதத்திலையும் வைக்கும்போது ஆனால் அந்த பிள்ளைகளுடைய பாதுகாப்பை நீங்கள் சொல்கிறது உறுதி செய்ய வேண்டிய எங்களுடைய கடமை நீங்கள் சொல்கிற மாதிரி நம்முடைய மண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமெரிக்கா வந்ததுக்கு பிறகு இது சார்ந்து எப்படி ஒன்றிய அரசு இதுக்கான பணத்தை பெற வேண்டும் அல்லது நீங்கள் அந்த பிள்ளைங்களுடைய பாதுகாப்புக்கு நாம் என்ன ஒரு மாநில அரசாங்கம் இங்கே நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு கோடி இருபத்தி லட்சம் பிள்ளைங்க நம்முடைய தமிழ்நாட்டில் படிக்கிறாங்க எல்லா போர்டிலையும் படிக்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம மாநிலத்தில் படிக்கிற பிள்ளைங்களை நாம் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற உறுதியோடு நாம் இருக்கின்றோம் இதையும் கண்டிப்பாக நான் கருத்து விட்டு ரெண்டு மாதிரி ஒரு செய்தி பொதுவாகவே அவங்களுடைய துறை சார்ந்து ஏதாச்சும் தொய்வு ஏற்படுமாய் என்று சொன்னால் அதில் ஏதாச்சும் அவங்களுடைய கவனக்குறைவு இருக்குது என்று சொன்னால் தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றோம் நாங்கள் நேற்று விட நம்முடைய மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் மதுரையில் வந்து ஒரு ரிவ்யூ மீட்டிங் நடத்திருக்காரு எஜுகேஷன் சார்ந்தாக அதுலேயும் சில கருத்துக்களை என்னோட ஸோ குறிப்பாக அவர்களுக்கு வந்து இடம் இந்த மாதிரி நாங்கள் மாட்டும் பொழுது ஒரு பனிஷ்மெண்ட் மட்டும் இல்லை ஒரு வார்னிங்காக வார்னிங் ஆகி போராட்டத்தில் நல்லா பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு இதாகத்தான் இதை தருகின்றோம் கவனக்குறைவோடு யாரும் இருக்கக்கூடாது என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற மற்றவர்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்ற செய்தியாகத்தான் மாவட்டம் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க அதை திருப்பி வாங்கறதுக்காக வாய்ப்பு இருக்குறாங்க இது வந்து ஒவ்வொருத்தருடைய கருத்துக்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் இக்னரன்ஸும் கூட யாருமே சொல்லிடக்கூடாது ஏன்னா உங்களை நம்பிதான் இந்த பிள்ளைங்களை நாங்கள் ஒப்படைக்கிறோம் பள்ளிக்கூடத்தோட பிரமிசோடைய தலைவர் தலைவி அது ஒரு குடும்ப மாதிரி உள்ளுக்குள்ள வந்து கதவை சாத்திட்டா அது நீங்கள் தான் எச்எம்ஸ் நீங்கள் தான் உங்களுடைய பொறுப்பு அதையும் தாண்டி இல்லை இந்த அதிகாரி எனக்கு அனுமதி கொடுத்தாரு அந்த அதிகாரி அனுமதி கொடுத்தாரா ஸோ இதெல்லாம் இந்த நான் சொன்ன மாதிரி இந்த போய் என்கொயரியில போய் நான் நடுப்பு நான் கேட்க முடியாது என்ன நடந்துட்டு இருக்கு ஏன்னா அந்த என்கொயரிக்கு அது டிஸ்ட்ராக்ஷன் இடக்கூடாது அதனால அவங்க என்ன ஆமாம் அவங்க என்ன ரிப்போர்ட் அவங்க என்ன ரிப்போர்ட் வருதுன்னு பார்த்துட்டு அதற்கு தகுந்தார் போல் இது வந்து என்ன நடந்தது உள்ளபடியாக என்ன நடந்தது யாருமே வந்து வாங்க இது இந்த கன்டென்ட் பேசுங்க யாரும் சொல்ல போறது இல்லை அது அது நடந்தது இந்த மூட நம்பிக்கையை கொண்டு வந்ததுங்கிறது அது கண்டிப்பா அதை ஏற்றுவே கொள்ள முடியாது ஏன்னா அறிவியல் சார்ந்து நீங்கள் சமுதாயத்தை கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் நான் பிள்ளைங்க நான் வெளிநாட்டு கூட்டுக்கு போகும்போதெல்லாம் அங்கே ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன்ஸ் கூட்டு போகிறது அங்கே இருக்கின்ற லைப்ரரிஸ்க்கு கூட்டுக்கு போகும்போது அங்கே இருக்கின்ற யூனிவர்சிட்டிக்கு கூட்டு போய் ஸ்காலர்ஷிப்னா என்ன மேற்படிப்புக்குன்னு என்னன்னு தர் படிக்கலாம் தெரியுமா ஆரண்டிங்கிறது என்ன அப்படிங்கிறதான் நாங்கள் இன்றைக்கி நாங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்கும்பொழுது இப்படி ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை ஒரு பள்ளிக்கல்வித்துறையே இப்போ செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நடக்கும்பொழுது உள்ளபடியே அது வேதனைக்குரியதாக இருக்கின்றது அந்த புரிதல் முதலடியாக யார் அதை அனுமதி தரது இல்லையே என்கின்ற அந்த வேதனை தான் நான் பார்க்கின்றேன் துறை நேற்று சோசியல் மீடியால பார்த்துருப்பீங்க ஒரு கார்ல வந்து பள்ளிக்கல்வித்துறையில் போட்டிருக்காங்க அது ஒரு மதத்தின் குறித்த வாசகம் அதில் சார் அது கேட்டால் சார் பார்த்துட்டாங்க நேரம் அதுக்கு நியூஸ் கொடுத்துருக்கோம் நம்ம அது யாரோ ஒரு ஆசிரியரோட வண்டி போல இருக்கிறது பிரைவேட் போடக்கூடாது தான் அது வந்து மதம் சார்ந்து எதுவுமே வந்து கல்விக்குள் வரக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் மிக மிக தெளிவாக தேவாரம் திருவாரூர் போன்ற பொடித்துறை நடத்தப்படுவதில் அமைச்சர் சேகர்பாபு சொல்லி சரி இல்லை அது அமைச்சர் அவரே அவர் பதில் கொடுத்துருப்பார்னு நினைக்கிறேன் அதை வரைக்கும் ஏன்னா போது டிபார்ட்மெண்ட்டே அது வேற அதனால் அவருடைய சார்ந்து அதுக்கே அவர் முறையான விளக்கத்தையும் அவர் வழங்கியிருக்காரு தான் அதை நான் பார்க்குறேன் இந்த இது

கொள்கைக்கும் என்ன முரண்பாடு முக்கிய முரண்பாடு சார் ஸ்கூல் எஜுகேஷன் பாலிசியை பொறுத்தவரைக்கும் இப்போ நிறைய நம்ம வந்து சும்மா ஒரே இடத்துல உட்காந்து பார்க்குற ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முதலும் ஒரு முன்னாள் நீதி நீதியாசர் தலைமையில் ஒரு குழு அமைத்து கல்வியாளர்களை சந்தித்தோம் மாணவர்களை சந்தித்தோம் அங்கே இருக்கின்ற முக்கிய ஆசிரியர்களை சந்தித்து எல்லாமே ஒரு ரிப்போர்ட் நம்ம வச்சுருக்கோம் நாங்கள் இப்போ நாங்கள் சொன்னோம் பார்த்தீங்கன்னா ஏன் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு நாங்கள் சொல்லும்பொழுது பார்த்தீங்கன்னா எங்களுடைய நம்முடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் சிலது எது நமக்கு தேவையானது என்பதெல்லாம் வரவேற்கப்பட்டிருக்கு அது ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் அது நமக்கு ரிப்போர்ட்டை நம்ம வழங்கியிருக்கோம் ஸோ அந்த முதலமைச்சர் நம்மளுடைய முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் நம்முடைய அரசு அதிகாரிகள் ஏன்னா சிஎம் ஆஃபீஸ்ல நாங்கள் எங்களுடைய வேலை நாங்கள் கொடுத்தாச்சோ அவங்கள்ட்ட சிஎம் ஆசியம் இதுதான் நம்ம பின்பற்ற போகிறோம் என்று சொல்லும்பொழுது கண்டிப்பாக அதுக்கான புரிதல் முழுமையாக தெரியும் உங்களுக்கு

அண்ணா பாரதி பாரதியா அதை அதை சார்ந்து நேத்து அத கிளம்ப ஏழரை மணிக்கு கிளம்பும் போது பாத்தீங்கன்னா அலர்ட் ஆயிட்டாங்கன்னுட்டாங்க அதனால அங்க போக வேண்டாம் அவங்க வந்து கீழ் மலையில இருந்து வராங்க பொருக்க அதனால டிலே ஆகும்போது அவங்க கீழ் மலை மேஸ்தான் எல்லாம் ஒரு வசதி இருக்கும் கீழே இருந்து மேல வர டீச்சர் ஆன் டையத்துக்கு வரணும் நீ எதிர்ப்பாக்கூட அவங்க கீழே இருக்கட்டும் இங்கேயே உடனே அதுக்கான டீச்சர்ஸ் நீங்க வந்து பிராக்டிகலா பேசுவாங்க அதை அப்படிங்கும்போது நீ இங்கே இருக்க டீச்சர் போடுங்கன்னு சொல்லி நேத்து அவங்கள உத்தரவு கொடுத்துட்டு ஸோ அதை கொடுத்துருங்க சரி நம்ம நாலேஜுக்கு எது எது வருதோ மதிர அமைச்சர் சொல்றமாதான் படிங்க படிங்க படிச்சுக்கிட்டே இருங்க அதுக்கு என்ன தடை வந்தானோ அதை நாங்க பார்த்து போடுறோம் சொல்றோம் ஒரு 15 அரசு மேல்நிலை பள்ளி தனியார் மேல்நிலை கல்லூரி ஆண்கள் கல்லூரி சார் உங்க எம்எல்ஏ முறை கோரிக்கை சார் எங்க எம்எல்ஏ எம்எல்ஏ சொல்லி நம்மளுடைய மாண்புமிகு ஹையர் எஜுகேஷன் मिनिस्टरனாலேஜ் கூட நான் கண்டிப்பா வந்து